அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான தாக்கத்தை இந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு கொடுக்க போகுதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வியாழக்கிழமை திரையோதசி திதியில ரோஹிணி நட்சத்திரத்துல சுபயோகம் கூடிய கௌரவ கரணத்துல தமிழ் மாதப்படி மார்கழி மாதம் பதினேழாம் தேதி இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்க இருக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னன்னா குருவுடைய பெயர்ச்சி. குரு கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் கழிச்சு மீண்டும் கடக ராசியில வந்து உச்சமாக போறார். அதனால இந்த வருஷத்துல ஜூன் ஒன்றாம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கும் இந்த குரு பெயர்ச்சி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த குரு பெயர்ச்சியில பதினோரு வருஷம் கழிச்சு குரு பகவான் கடகத்துல உச்சமாற அமைப்பு ரொம்ப விசேஷமான அமைப்பு. அதே மாதிரி இந்த வருஷத்துல கிரக நிலைகளின் அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் வருட துவக்கத்துல மிதுன ராசியில குரு பகவான் வக்ரகதியில இருப்பார். மார்ச் ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில டிராவல் பண்ணுவார். அதன் பிறகு ஜூன் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சியாகி கடகத்துல உச்சமாயிடுவார். அடுத்து சிம்மத்துல கேது பகவானும் கும்பராசியில ராகு பகவானும் இந்த வருஷ கடைசியில, அதாவது டிசம்பர் ஐந்தாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. டிசம்பர் ஐந்துல கேது கடகத்துக்கும் ராகு பகவான் மகரத்துக்கும் பெயர்ச்சி ஆயிடுவாங்க. அடுத்து சனி பகவான் மீன ராசியில சனி பகவான் இருக்கார். சனியை பொறுத்த வரைக்கும் எந்த மாற்றங்களும் பண்ணல, எந்த ஒரு இடப்பெயர்ச்சியும் இல்லை. சனி மீன ராசியில ஒரு குறிப்பிட்ட காலம் வக்ரம் அடைவார். அப்புறம் வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில பயணம் பண்ணுவார். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையில சனி பகவான் வந்துருவார். அதுவும் ஒரு விசேஷமா பார்க்கப்படக்கூடிய விஷயம்தான். உச்ச குருவுடைய பார்வையில சனி பகவான் இருக்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு தான். இந்த கிரகங்கள் தான் இந்த ஆண்டு பெரும்பாலும் நம்ம வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுதுங்கிறத தீர்மானிக்க போறாங்க. அதே சமயத்துல இந்த கிரகங்களின் அமைப்புகளின்படி பொதுவா உலக அளவுல என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுதுங்கிறத பார்க்கும்போது நெருப்பு ராசின்னு சொல்லக்கூடிய சிம்மமும் காற்று ராசின்னு சொல்லக்கூடிய கும்பமும் ஆக்டிவேட் ஆயிருக்கு. எந்த சுப கிரகங்களுடைய பார்வையிலும் இந்த சிம்ம ராசியும் கும்ப ராசியும் இல்லை. அதனால நெருப்பு சம்பந்தப்பட்ட காற்று சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் உலக அளவுல இந்த ஆண்டு வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. உலகளாவிய பாதிப்புகள்ல காற்று, ஆகாயம், நெருப்பு இது சம்பந்தமான விஷயங்கள்ல பாதிப்பு அதிகமா வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுலயும் குறிப்பா கிழக்கு பகுதி, மேற்கு பகுதி இது சம்பந்தப்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய நாடுகள் சற்று அதிகமா பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ராசிக்கு இரண்டாம் இடத்துல தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. இருந்தாலும் கேது நமக்கு அந்த அளவுக்கு பெரிய அளவுல தொந்தரவுகளை ஏற்படுத்த மாட்டார். அடுத்து எட்டாம் இடத்துல ராகு, அஷ்டம ராகு குருவுடைய பார்வையில இருக்கார். மார்ச் மாசம் வரைக்கும் பெரிய அளவுல ட்ரபிள் இல்லை. சொல்ல போனா இந்த வருஷத்துல முதல் ஆறு மாதம் ஜூன் மாதம் வரைக்கும் ஓரளவுக்கு ஓகேவா போகும். அதுக்கப்புறம் ஜூனுக்கு பிறகு ராகு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதை பின்னாடி பலன்கள்ல விரிவா பார்க்கலாம். அடுத்து பாக்கியஸ்தானத்துல சனி, ஏழுக்குரியவர் ஒன்பதாம் இடத்துக்கு போறது ஒரு வகையில நல்லது. திருமணம், திருமண முயற்சி, வாழ்க்கை துணை சார்ந்த விஷயம் இதெல்லாம் சிறப்பு கொடுக்கும். அடுத்து குரு பன்னிரெண்டாம் இடத்துல வக்ரகதியில இருப்பார். சுபவிரயங்களை அதிகம் உண்டாக்குவார். போன வருஷமே நிறைய சுபவிரய செலவுகள் இருந்தது. குடும்பத்துக்காக நிறைய சுபவிரயங்கள் இருந்திருக்கும். பொருளாதாரம் சார்ந்த வகையிலையும் புது புது மாற்றங்களை தொடர்ச்சியா பண்ணியிருப்போம். இந்த வருஷத்துல ஜூன் மாதம் வரைக்கும் குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல தான் இருப்பார். ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு குருவுடைய பெயர்ச்சி மிக முக்கியமான பெயர்ச்சி கடகராசி என்பவர்களுக்கு. குறிப்பா ஜென்மராசியில குரு பகவான் உச்சபலம் பெற்ற நிலையில பதினோரு வருஷம் கழிச்சு சஞ்சாரம் செய்ய போறார். கடகராசிக்கு ஜென்ம குரு ஸ்டார்ட் ஆக போகுது. இருந்தாலும் குரு ஆறு ஒன்பதுக்குரிய கிரகம். ஒன்பதாம் அதிபதி லக்னத்துல உச்சமாறது யோகமான அமைப்பு தான். அதே மாதிரி பாக்கிய சனியுடைய பாதிப்புகளும் குறைய ஆரம்பிக்கும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு. ஏன்னா குருவுடைய பார்வை சனிக்கும் கிடைக்குது. குரு இந்த வருஷம் உச்சமாறது பல வகையில சுபத்துவமான அமைப்பு தான். ராகு கேது பெயர்ச்சி டிசம்பர் ஐந்தாம் தேதி வருஷத்தினுடைய கடைசியில இருக்கிறதுனால அதை பெருசா கணக்குல எடுத்துக்க வேண்டாம். டிசம்பர் ஐந்தாம் தேதி கேது பகவான் ஜென்ம ராசியிலையும் ராகு பகவான் களத்திரஸ்தானத்திலையும் சஞ்சாரம் செய்வாங்க. இதுதான் இந்த வருஷத்தினுடைய கிரகநிலை அமைப்புகள். கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் நிறைய சுபகாரியங்கள் செய்யற அமைப்பு கொடுக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் கடகராசி அன்பர்களுக்கு கையில எதுவுமே தங்கல, பணம் வந்த வழி தெரியலங்கிற மாதிரி கரைஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. நிறைய விரய செலவுகளை கொடுத்திருக்கும். நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை உருவாயிருக்கும். கடன் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபட்டிருப்பாங்க. ஏற்கனவே அஷ்டமராகு நடந்துட்டு இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியமும் சமநிலையில இல்ல. நிறைய மருத்துவ செலவுகளை கொடுத்திருக்கும். பேச்சுல ஒரு நிதானம் இல்லாத அமைப்பு, என்ன பேசணும்னு தெரியாம டக்குன்னு எங்கேயாவது வார்த்தையை விட்டுட்டு மாட்டிக்கிறது. ஏன்னா வாக்குஸ்தானத்துல கேது இருக்காரு இல்லையா, குடும்பத்துல கொஞ்சம் சுமையான அமைப்பு, குடும்பத்துல அடிக்கடி மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கி இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த வகையில சில தடுமாற்றங்களை குடும்பத்துல ஏற்படுத்தியிருக்கும். தந்தை வழி உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல சில தொந்தரவுகள் ஏற்படுத்தியிருக்கும். தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் சில தொந்தரவுகளை கொடுத்திருக்கும். தங்க அணிகலன்கள் ஏதாவது அடகுக்கு போயிருக்கும். இப்படி ஒரு மைனஸான ப்ரெடிக்ஷனை கொடுத்திருந்தாலுமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல செஞ்சிருக்க செலவுகள் ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு மன நிறைவு கொடுத்திருக்கும். ஒரு நல்ல விஷயத்த பண்ணியிருக்கும், நல்ல விஷயத்துக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கும், வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கியிருக்கும், வீட்டுக்கு தேவையான சுபமாற்றங்களை பண்ணியிருக்கும். இந்த மாதிரி ஏதோ ஒரு மன நிம்மதியையும் அந்த விரய செலவுகள் கொடுத்திருக்கும். இந்த வருஷத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன மாதிரியான சுபமாற்றங்கள் வருங்கிறத பார்க்கும்போது முதலாவதா கடகராசி அன்பர்களுக்கு இந்த வருஷத்துல அதீத சுபவிரய செலவுகள் உண்டு. மங்கள மாற்றங்கள் குடும்பத்துல நிறைய நிகழும். குறிப்பா திருமணம் ஆகாத கடகராசி அன்பர்களுக்கு திருமண முயற்சி வெற்றியை கொடுக்கும். அடுத்து திருமண வாழ்க்கையில இருக்க குளறுபடிகள் சரியாகும். வாழ்க்கை துணையோட இருந்த மன வருத்தங்கள், மனஸ்தாபங்கள் இதெல்லாம் நீங்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்துல சுப செய்திகள் கிடைச்சிரும். ஏன்னா ஒன்று ஐந்து ஒன்பது இந்த திரிகோணஸ்தானங்களை குரு பகவான் இயக்கிறதுனால குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கிய சுப செய்தி கிடைக்கும். பிள்ளைகளுக்கு சுப மாற்றங்கள், மங்கள மாற்றங்கள் நிகழும். பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த வருத்தங்கள் விலகும். பூர்வீக சொத்துல இருந்த வில்லங்கம் சரியாகும். பூர்வீக சொத்தால ஆதாயம் இருக்கும். குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வதற்கான பாக்கியங்கள் கிடைக்கும். பிள்ளைகளால மகிழ்ச்சி, ஆதாயம் இருக்கும். பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த வருத்தங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய சூழல் உண்டாகும். புத்தி தெளிவு உண்டாகும். ஜென்மஸ்தானத்துல குரு வந்தமரும் போது சில ப்ரெஷரை கொடுத்தாலுமே ஜென்மஸ்தானத்துல குரு வந்தமரும் போது எல்லாத்துலயுமே ஏதோ ஒரு அழுத்தம் இருக்க மாதிரியே இருக்கும். மனசு கொஞ்சம் பாரமா இருக்கும். எதையாவது யோசிச்சுட்டே இருப்போம். ஆனாலுமே இந்த வருஷத்துல குரு உச்சபலம் பெற்ற அமைப்புங்கிறதுனால, அதுவும் ஐந்தாம் இடம் புத்திஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால எவ்வளவுதான் மன அழுத்தம் இருந்தாலுமே தெளிவான பாதையை நோக்கி நகருவீங்க. அடுத்து காதல் உறவுல இருக்க குழப்பம், பிரச்சனை, வில்லங்கம் இது எல்லாமே சரியாகும். காதல் உறவுல மாற்றம் பண்ணுவீங்க. அதாவது காதல் உறவை திருமண உறவா மாற்ற முயற்சி பண்ணுவீங்க. அது ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு அதுக்கான சாத்தியக்கூறுகள் சிறப்பாகவே இருக்கும். இருந்தாலும் இரண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால குடும்பத்துல சில குழப்ப அமைப்புகள் உண்டாகி சரியாகும். இருந்தாலுமே ஐந்து ஏழாம் இடங்கள் குருவுடைய பார்வையில வரதுனால காதல் உறவை திருமண உறவா நிறைய பேர் கன்வெர்ட் பண்ணுவீங்க. நண்பர்கள் நட்பு வட்டாரம் சார்ந்த வகையில மகிழ்ச்சி அதிகரிக்க ஆரம்பிக்கும். நண்பர்களால் ஆதாயம் இருக்கும். புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும். அது மூலமா உங்களுக்கு ஏற்றம், அனுகூலம் நிச்சயம் இருக்கும். அடுத்து கூட்டு தொழில் சார்ந்த வகையில ஏதாவது ஈடுபாடு இருக்குன்னா இந்த வருஷத்துல ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு தாராளமா முயற்சி பண்ணலாம். அதுல சுப செய்தி நிச்சயம் கிடைக்கும். ஏற்கனவே நீங்க கூட்டு தொழில் பண்றீங்க, பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்றீங்கன்னா அதுல நல்ல வளர்ச்சி முன்னேற்றம் ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு இருக்கும். கூட்டு தொழிலால ஆதாயம், வளர்ச்சி முன்னேற்றம் சிறப்பாகவே இருக்கும். கூட்டாளிகளோட இருந்த தொந்தரவுகள், மன வருத்தங்கள் அது எல்லாமே தீரும். ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு தந்தை, தந்தை வழி உறவு, தந்தையுடைய உடல் ஆரோக்கியம் இது எல்லாத்துலயுமே ரொம்ப பாசிட்டிவான அமைப்புகள் உண்டாகும். தந்தையோட இணக்கமான சூழல் உண்டாகும். தங்க அணிகலன்கள் ஏதாவது அடகுல இருந்தா அதை மீட்டெடுக்கிறதுக்கான சூழல் அமையும். தந்தைக்கு இருந்த உடல் உபாதைகள் சரியாகும். நிறைய பேர் தங்க அணிகலன்கள் புதுசா வாங்குவீங்க. தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. இந்த வருஷத்துல தர்ம சிந்தனைகள் அதிகரிக்கும். கோவில் குளங்களுக்கு நிறைய போயிட்டு வருவீங்க. தர்ம காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. புண்ணிய காரியங்கள் அதிகமா செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். நிறைய ஆன்மீக யாத்திரை செல்வீங்க. புண்ணிய காரியங்கள்ல ஈடுபடுவீங்க.
புண்ணியங்களை சேர்த்துக்கிறதுக்கான பாக்கியங்கள் இந்த ஆண்டு நிறைய கிடைக்கும். நிறைய பேர் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்றது, இல்ல கும்பாபிஷேகத்துல பங்கெடுத்துக்கிறது, கோவில் கட்டுறதுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகள் பண்றது, திருப்பணிகள் செய்யறது, இந்த மாதிரி சுபகாரியங்கள் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடுவீங்க. தாயோடைய ஆதரவு இந்த வருஷம் பரிபூரணமா கிடைக்கும். தாயோட இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். தாய் வழி அனுகூலம் இருக்கும். தாய்க்கு இருந்த உடல் உபாதைகள் சரியாகும். அடுத்து மாணவர்களுக்கு இந்த வருஷம் பாசிட்டிவான ஆண்டா இருக்கும். குரு ஜன்ம குருவா இருக்கிறதுனால கொஞ்சம் மனக்குழப்பத்தை அதிகமா கொடுக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் எந்த துறை சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபட போறீங்களோ அந்த துறை சார்ந்த வல்லுநர்கள் கிட்ட ஆலோசனைகள் பெற்று முடிவெடுக்கிறது நல்லது. மற்றபடி வித்யாஸ்தானம் பலமாவே இருக்கிறதுனால படிப்புல பெரிய அளவுல டல்னஸ் எதுவும் இருக்காது. கல்வி சார்ந்த வகையில நல்ல முன்னேற்றம் இந்த வருஷம் இருக்கும். படிப்புல இருக்கக்கூடிய தொய்வு நிலைகள் சரியாகும். படிப்புல இந்த வருஷத்துல ஆர்வம் அதிகரிக்கும் மாணவர்களுக்கு. இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துல ஜன்மகுரு ஸ்டார்ட் ஆக போகுதுங்கிறதுனால குடும்பத்துல கமிட்மெண்ட்ஸ் ரொம்ப அதிகரிக்கும். எல்லாத்தையும் உங்க மேல இழுத்து போட்டுப்பீங்க. எல்லா வேலைகளையும் நீங்களே இழுத்து போட்டு பார்ப்பீங்க. அதனால கொஞ்சம் ப்ரெஷரா இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்துல கேது இருக்கிறதுனால உங்க வார்த்தைகள்ல நிதானம் தேவை. குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட பேசும்போது அனுசரிச்சு பேசணும், அனுசரிச்சு நடந்துக்கணும். வார்த்தைகள்ல கோபம், அவசரம், பற்றில்லாத ஒரு வார்த்தை இந்த மாதிரி அதிகமா வரும். என்ன நடந்தா எனக்கு என்ன, நீங்க பாத்துக்கோங்க, நான் எதுலயும் தலையிட்டுக்க மாட்டேன், இப்படி பேசுவாங்க நிறைய இல்லத்தரசிகள் இந்த ஆண்டுல. இல்லத்தரசிகள் உங்க உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். குடும்ப சுமை அதிகரிக்க மாதிரி ஃபீல் ஆகும். ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாசத்துக்கு பிறகே இப்படிதான் போயிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு குடும்பம் சார்ந்த வகையில ப்ரெஷரான அமைப்பு இருக்கு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் ஐந்து வரைக்குமே இல்லத்தரசிகளுக்கு இந்த ப்ரெஷருங்கிறது இருக்கத்தான் செய்யும். குடும்பத்துல வாக்குவாதங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்க சொல்றத குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துக்க மாட்டாங்க, குடும்ப உறுப்பினர்கள் சொல்றத நீங்க ஒத்துக்க மாட்டீங்க. இப்படி கொஞ்சம் முரண்பாடா போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது இந்த வருஷத்துல உங்களுக்கு சிறப்பு. மற்றபடி நீங்க பிளான் பண்றதை செயல்படுத்த முடியும், அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதிகமா ஆன்மீக பயணம், ஆன்மீக யாத்திரை சென்று வரக்கூடிய அமைப்பு, கோவில் குலங்களுக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இல்லத்தரசிகளுக்கு இந்த வருஷத்துல கிடைக்கும். அது உங்களுக்கு மன நிம்மதியையும் மன நிறைவையும் அதிகப்படுத்தும். தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடம் பெருசா பாதிக்கப்படல. அதனால உத்தியோகத்துல நிச்சயம் ஏற்றம் உண்டு. சனியை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால உழைத்த உழைப்புக்கான அங்கீகாரம் பெரிய அளவுல கிடைக்காது. கொஞ்சம் லாபம் டல்லா இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் மேட்ச் பண்ண முயற்சி பண்ணணும். ஜென்மகுரு வேற ஸ்டார்ட் ஆகிறதுனால பணவரவு எப்படியும் கணிசமா வந்துடும். உங்க கைக்கு பணம் வந்துடும். தொழில் சார்ந்த வகையில கூடுதல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதை கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டை இந்த காலகட்டத்துல முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கிறது நல்லது. பிசினஸை பொறுத்த வரைக்கும் இருக்கிறத அப்படியே நகர்த்துறதுக்கு இது சாதகமான காலகட்டம். வேலைன்னு பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துல நிறைய பேருக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். ஏன்னா ஆறுக்குரியவர் ஜன்ம ராசியில உச்சமாறதுனால நிறைய பேருக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் சிறப்பா கிடைக்கும். நிறைய பேருக்கு தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில இடமாற்றங்கள் இருக்கும். இருக்கும் இடத்துல இருந்து வேற இடத்துக்கு மாறுவீங்க. அந்த இடமாற்றம் உங்களுக்கு சாதகமான மாற்றமா இருக்கும். இந்த வருஷத்துல வேலை பளு சற்று கூடுதலா இருக்க மாதிரி இருக்கும். இருந்தாலுமே நீங்க உழைக்கும் உழைப்புக்கான அங்கீகாரம், பாராட்டு அதெல்லாம் நிச்சயமா கிடைக்கும். நிறைய பேருக்கு இந்த வருஷத்துல ப்ரமோஷன், பதவி உயர்வு காத்துக்கிட்டு இருக்கு. சில பேருக்கு சம்பள உயர்வு, டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். இந்த வருஷத்துல மாற்றம் செஞ்சதுக்கு பிறகு வளர்ச்சி முன்னேற்றம் அபாரமா இருக்கும். இதெல்லாம் பாசிட்டிவான மாற்றங்கள். அடுத்து இந்த வருஷத்துல எந்தெந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணுங்கிறத பார்க்கலாம். இந்த வருஷத்துல குடும்பத்துல கலக்கமான குழப்பமான சூழல் இருக்க மாதிரி இருக்கும். அதனால குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கணும். பேச்சுவார்த்தைகள்ல நிதானத்தை கடைபிடிக்கணும். யாருக்கும் அவசரப்பட்டு வாக்கு கொடுக்க கூடாது. ஏன்னா வாக்கு கொடுத்தா சில நேரங்கள்ல காப்பாற்ற முடியாம போகலாம். கோப உணர்வுகளை இந்த வருஷத்துல முற்றிலும் குறைச்சிக்கணும். அமைதியா நீங்க பாட்டுக்கு உங்க ஒர்க்கை பாருங்க. யார்கிட்டையும் அவசரப்பட்டு கோபப்பட்டுறாதீங்க. கோபத்தை குறைச்சிக்கிட்டாலே இந்த வருஷத்துல வெற்றி அதிகம். அடுத்து முயற்சிகள்ல சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருக்கும். ஏதாவது முயற்சி பண்ணலாம்னு நினைச்சா அதுல தடை உண்டாக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா சனியுடைய பார்வை முயற்சி ஸ்தானத்துக்கு கிடைக்குது. கடகராசி அன்பர்கள் கடந்த இரண்டரை வருஷமா அஷ்டம சனியில ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்ப அஷ்டம ராகுவுடைய தாக்கம் இருக்கு. சனி ஒன்பதாம் இடத்துல இருந்து முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார். முயற்சிகள்ல தடைகளை மாத்தி மாத்தி கொடுப்பார். ஒரு முயற்சியில முடிய வேண்டிய விஷயங்கள் இரண்டு மூன்று முறை முயற்சி செஞ்சாதான் அதுல வெற்றி கொடுக்கும். இந்த வருஷத்துல முயற்சிகளை அதிகப்படுத்திக்கோங்க. எடுக்கும் முயற்சிகள்லயே தயக்கம், தாமதம், தடை இந்த மாதிரி இருக்கும். இந்த விஷயத்த செய்யலாமா வேண்டாமான்னு ஒரு சந்தேக உணர்வை கொடுத்துரும். ஏதாவது ஒரு விஷயம் நீங்க ட்ரை பண்றீங்கன்னா ஒரு முறை முயற்சி செஞ்சு அதுல சக்சஸ் இல்லைன்னா துவண்டு போகாம மீண்டும் மீண்டும் முயற்சி பண்ணுங்க, நிச்சயம் வெற்றி இருக்கும். அடுத்து இளைய சகோதர சகோதரி சார்ந்த விஷயங்கள்ல கவனம் அவசியம் தேவை. அக்கம் பக்கத்துல இருக்கவங்களோட விட்டு கொடுத்து போகணும். அவங்களோட ஏதாவது முரண்பாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இளைய சகோதரத்தினுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் எடுத்துக்கணும். இளைய சகோதர உறவு சார்ந்த வகையிலையும் கவனமா இருந்துக்கணும். அவங்க கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அடுத்து கம்யூனிகேஷன், ஐடி சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கவனமா இருக்கணும். சனி பார்வை இங்க மூன்றாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால கம்யூனிகேஷன் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு நிதானம் அவசியம் தேவை. இந்த பீரியட்ல ப்ரெஷர் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் சேலஞ்சிங்கா இருக்க மாதிரி இருக்கும் இந்த வருஷம். ஆனாலும் எல்லாத்தையும் சமாளிச்சிருவீங்க. குரு திரிகோண ஸ்தானங்களை வலிமைப்படுத்துறதுனால கடுமையான இறை பக்தி மூலமா அந்த பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணுவீங்க. உங்க கான்பிடென்ட்டை இந்த காலகட்டத்துல அதிகரிப்பீங்க. அடுத்து கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் விழிப்புணர்வோட இருக்கிறது நல்லது. இந்த வருஷத்துல ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு கடன் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். கடன் வாங்கி ஏதாவது மாற்றம் பண்ணணும், கடன் வாங்கி எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அப்படி எண்ணம் போகும். இந்த வருஷத்துல கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல போய் எதுலையும் லாக் ஆயிடாதீங்க. ஆறுக்குரியவர் ராசியில உச்சமாறதுனால கடனை வளர்த்து விட்டுரும். பெருசா கடன் வாங்குறத பத்தி யோசிக்காதீங்க. கடன் வாங்க போறீங்கன்னா சிறிய தொகை கடன் வாங்கி அதை சீக்கிரமா அடைக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். பெரிய கடன் வேண்டாம், அகலக்கால் வைக்க வேண்டாம். கடன் வாங்குறதா இருந்தாலும் சரி, கடன் கொடுக்கறதா இருந்தாலும் சரி கவனமா இருக்கணும். இந்த வருஷத்துல யாருக்காவது கடன் உதவி பண்ணீங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்துல திரும்ப கிடைக்காது.
கடந்த ஓராண்டும் இப்படிதான் போயிட்டு இருக்கு. இருந்தாலும் இந்த வருஷம் கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறது இதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. அடுத்து உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கணும். ஆறாம் அதிபதி ரோகஸ்தானாதிபதி உச்சமாறதுனால, அதுவும் லக்னத்திலே உச்சமாறதுனால உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன தொந்தரவுகள் உண்டாகலாம். ஏற்கனவே அஷ்டம ராகுவும் நடந்துட்டு இருக்கு. அதனால மனம், சிந்தனை, தேக ஆரோக்கியம் இதெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேருக்கு உடல் குறையறதுக்கு, உடல் எடை குறையறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அஷ்டமத்து ராகு அதை முதல்ல பண்ணுவார். உணவு முறையில நிறைய மாற்றங்களை பண்ணுவார். சரியான உணவுகள் கிடைக்கல, வீட்டுல சமைச்சு போட மாட்டேங்கிறாங்க, வெளியிடங்கள் அதிகமா சாப்பிடுறேன், இந்த மாதிரி விஷயங்கள் இந்த வருஷத்துல அதிகம் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் வெளியிடங்கள்ல ஹோட்டல்ல சாப்பிடுறது, துரித உணவுகள் சாப்பிடுறது அதையெல்லாம் தவிர்த்துக்க முயற்சி பண்ணுங்க. உயிருக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய உணவுகள் சாப்பிட்றத தவிர்த்துக்க பாருங்க. டைமிங்க்கு சாப்பிடுங்க, டைமிங்க்கு தூங்குங்க. சாப்பிட்றதும் ஆரோக்கியமா வீட்டிலேயே சமைச்சு சாப்பிடுங்க. ஒரு சிலருக்கு தோல் வியாதி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அரிப்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் ஏற்படலாம். குறிப்பா கழிவு நீக்க உறுப்புகள் சார்ந்த பகுதிகளில் கவனமா இருக்கணும். அடுத்து வண்டி வாகனங்கள்ல அதிகமா பயணம் பண்ற கடகராசி அன்பர்கள் இந்த வருஷத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். தேவையில்லாத சிந்தனைகளை தவிர்த்துக்கிட்டு நீங்க வாகனம் ஓட்டுறதுல மட்டும் கவனம் செலுத்துங்க. நீங்க பாட்டுக்கு வண்டி ஓட்டிட்டு இருப்பீங்க, உங்க சிந்தனை எங்கேயோ இருக்கும். அந்த விஷயத்தை தவிர்த்துக்க பாருங்க. இது பயமுறுத்துறதுக்காக சொல்லல, கிரகநிலைகள் இந்த மாதிரியான அமைப்பை தான் மன ரீதியாவே உங்களுக்கு இந்த வருஷத்துல கொடுக்கும். அதனால விழிப்புணர்வோட இருந்தீங்கன்னா பெருசா பிரச்சனை எதுவும் இருக்காது. சேஃபா வண்டி ஓட்டுங்க. தலைக்கவசம் அவசியம் அணியணும். ஃபோர் வீலர் யூஸ் பண்றீங்கன்னா சீட் பெல்ட் எல்லாம் ப்ராப்பரா போட்டுக்கோங்க. ஒரு சிலருக்கு வயிறு சம்பந்தமான தொந்தரவுகள் ஏதாவது வந்து போகலாம். அஷ்டம ராகு நடக்கிறதுனால ஒரு சிலருக்கு உணவே விஷமா மாறுது. ஃபுட் பாய்சன் அடிக்கடி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எளிமையா செரிமானமாகக்கூடிய உணவுப் பொருட்களை சாப்பிடுங்க. பழம், காய்கறிகள், கீரை வகைகள் இதெல்லாம் அதிகமா சாப்பிடுங்க. அடுத்து மூத்த சகோதர சகோதரி சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஏன்னா இந்த பதினோராம் இடத்தை சனி பார்க்கிறார். மூத்த சகோதர உறவுடைய உறவு நிலையில ஏதாவது தொந்தரவுகள் இருக்கலாம். அவங்களோட ஏதாவது மனஸ்தாபங்கள் வந்து போகலாம். அவங்களுக்கு ஏதாவது உடல் உபாதைகளும் வந்து போகலாம். முக்கியமா இந்த வருஷத்துல உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். குறிப்பா முகம் சார்ந்த விஷயம், முகப்பகுதி, கண்ணு, பல்லு, அதே மாதிரி ஒரு சிலருக்கு பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது வந்து போகலாம். கண்ணு, பல்லு, காது, இஎன்டி சம்பந்தமான ப்ராப்ளம் ஏதாவது வந்துட்டு போகலாம். காது, மூக்கு, தொண்டை இந்த பகுதிகளெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அடுத்து இந்த வருஷத்துல எந்த தெய்வத்தை வணங்குறது சிறப்புன்னு பார்க்கும்போது குடும்பத்துல பிரச்சனைகள் அதிகமா இருக்கு, குழப்ப நிலை அதிகமா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா விநாயகர் பெருமான் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகரை அதிகம் வழிபாடு பண்ணுங்க. இதனால உங்களுக்கு குடும்பம் சார்ந்த வகையில இருக்க பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி அவசியம் குலதெய்வ வழிபாடு இந்த வருஷத்துல பண்ணுங்க. முடிஞ்சவங்க இந்த வருஷத்துல ஒரு முறையாவது பிள்ளையார்பட்டி விநாயகர் பெருமானை சென்று தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அடுத்து வாழ்வியல் பரிகாரங்கள் என்ன பண்ணலாம்னு பார்க்கும்போது மருத்துவ சிகிச்சை, மருத்துவ உதவி பண்ணலாம். மருத்துவ சிகிச்சைக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவி, உங்களால என்ன பண்ண முடியுமோ அந்த உதவி பண்ணலாம். எங்கேயாவது ஆபத்து நேரத்துல தேவைப்படுற இடத்துல ரத்த தானம் பண்ணுங்க.
இல்ல மருத்துவ சிகிச்சைக்காக கஷ்டப்படுறவங்களுக்கு உங்களால முடிஞ்ச பண உதவி பண்ணுங்க. அடுத்து உணவு தானம் பண்றது இந்த வருஷத்துல சிறப்பு. ரோட்டோரத்துல பசியோட இருக்கவங்களுக்கு உங்க கையால சமைச்சு சாப்பாடு கொடுங்க. இந்த பரிகாரத்துல ஏதாவது ஒரு பரிகாரம் செய்யும் போது இந்த வருஷத்துல நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தடை தாமதங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா விலகி இந்த வருஷம் மேலும் சிறப்பான வருஷமா நிச்சயம் அமையும். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் கோச்சார பலன்கள். கோச்சார ரீதியான இந்த பலன்கள் யாரா இருந்தாலுமே இருபது சதவீதம் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுயஜாதகப்படிதான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். உங்க சுயஜாதகம் பார்க்க நினைக்கிறவங்க ஜாதகம் பார்க்கன்னு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாவும் நீங்க நினைத்த எல்லா நல்ல விஷயங்களும் நடக்க இறைவன் உங்களுக்கு உறுதுணையா இருக்க இறைவனை நீங்களும் பிரார்த்தனை பண்ணுங்க. நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.